ஹலோ தாத்தா, இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லும் போதும் கேட்கும் போதும் விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து என்னோட ஆள் மனசுல நான் செத்தி வச்சிருந்த மெமரிஸ் எல்லாம் ஒரு நிழல் படம் மாதிரி என் முன்னாடி ஓட ஆரம்பிச்சிருங்க. பொதுவாக எல்லாருக்கும் சின்ன வயசுல அவங்க பார்த்த முதல் ஹீரோ நிச்சயமா அவங்க அப்பாவா தான் இருப்பாங்க. ஆனா எனக்கு இன்னொரு மனிதரும் என்னோட வாழ்க்கையோட ஹீரோவா எப்பவுமே இருந்து வந்திருக்காரு. என்னைக்காவது ஒரு நாள் நான் கதை எழுத ஆரம்பிச்சா என்னோட முதல் கதையோட முதல் ஹீரோ கண்டிப்பா பி கிருஷ்ணன் அலைஸ் மைசூர் தாத்தா ஆர் ஹலோ தாத்தான்னு எங்களால் செல்லமாக கூப்பிடப்பட்ட என் தாத்தா தான் அந்த ஹீரோவா இருக்கணும்னு என்னைக்கோ முடிவு பண்ணி வச்சிருந்தேன் நண்பா. அப்படிப்பட்ட அந்த கதைக்கான காலமும் நிச்சயமா ஒரு நாள் வரும்னு நம்புறேன். அண்ட் அந்த கதை பயணத்தோட ஒரு தொடக்க புள்ளியா இருக்க போற இந்த வீடியோல என்னோட லைஃப் டைம் ஹீரோவை பத்தி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். பெங்களூருக்கு அஃபீஷியல் ட்ரிப்காக போயிருந்தேன்னா அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேங்க. ஒரு நாள் மார்னிங் 6 மணிக்கு என்னோட செல்போன் சினுங்க ஆரம்பிச்சது. லேட் நைட் ஒர்க் காரணமாக ரொம்பவும் டயர்டாக தூங்கிட்டு இருந்தனால தூக்கம் கலைஞ்சு மூணாவது தடவையாக சினுங்கின செல்போனை பொறுமையாக கையில் எடுத்தேன். அதில் அம்மா காலிங்னு வந்துச்சு. அரை தூக்கத்திலேயே ஃபோன் அட்டன் பண்ணி காதில் வச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்ல அந்த பக்கம் எங்கள் அம்மாவோட ரொம்பவும் வருத்தமான குரல், சாமி தூங்கிட்டு இருக்கியான்னு கேட்டுச்சு. ஆமாம்மா, நைட்டு கொஞ்சம் லேட்டாச்சு, அதான் இன்னும் தூங்கிட்டு இருக்கேன். சரி சாமின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா விட்ட அந்த பாஸ்லையே அவங்க ஏதோ சொல்ல வந்து சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது. ஸோ நானே சொல்லுமா கேட்குதுன்னு சொன்னேன். அது வந்து நம்ம தாத்தா போயிட்டாருப்பான்னு தளதளத்த குரல்ல அம்மா சொல்ல, ஒருவேளை நமக்கு தான் தூக்கத்தில் சரியா கேட்கலையோன்னு யோசிச்சுட்டு, அம்மா புரியலம்மா, போயிட்டாருன்னா என்னம்மா சொல்ற? அர்ஜுனா, நம்ம ஹலோ தாத்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாருப்பா. அம்மாவோட இந்த வார்த்தைகள் என்னோட மீதி தூக்கத்தையும் முழுசா கலைச்சு எனக்குள்ள புதஞ்சிருந்த ஆதிகால நினைவுகளை மின்னல் வேக திரைப்படமா கண்ணு முன்னாடி ஓட விட்டு என் மனசை கலங்கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னோட இந்த மௌனம் அம்மாவை பாதிக்குமேன்னு சட்டுன்னு தோண உடனே அம்மா கிட்ட, அம்மா எப்போம்மா, எப்படி, நீ இப்ப எங்கே இருக்க, தாத்தாவை எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டேன். உங்க மாமா வீட்டில் தான்ப்பா இருக்கோம். காலையில் 5:30 மணிக்கு அத்தை எந்திரிச்சு பார்க்கும்போது தாத்தா கிட்ட எந்த அசைவும் இல்லாமல் இருந்திருக்கு. அப்புறம் பக்கத்து வீட்டு டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணியிருக்காங்க. அவர் இறந்து போய் கொஞ்ச நேரமே இருக்கும்னு சொல்லியிருக்காரு டாக்டர். மாமா வீட்டில் தான் வச்சிருக்காங்க. எப்படியும் எல்லாரும் வர லேட் ஆகுங்கிறதுனால இன்னைக்கு சாயங்காலமோ இல்லை நாளைக்கு காலையிலையோ தான் எடுப்பாங்க போல. நீயும் உடனே கிளம்புப்பா, அப்போதான் மதியமே வர முடியும்னு அம்மா சொல்லி முடிச்சாங்க. சரிம்மா, உடனே நான் கிளம்புறேங்கிற பதிலோட அந்த ஃபோன் கால் முடிஞ்சது. அந்த ஃபோன் கால்க்கு அப்புறம் எழுந்து கிளம்புனது, ஹோட்டலை செக் அவுட் பண்ணுனது, ஹோட்டலில் இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு டாக்ஸி புக் பண்ணுனது வரைக்குமான வேலைகளை என்னோட உடம்பு தன்னிச்சையாக செஞ்சுக்கிட்டு இருக்க மனசு மட்டும் ஏதோ ஒரு இனம் புரியாத வேதனையில தத்தளிச்சிட்டு இருந்துச்சுங்க.
டாக்ஸி கலாசிபாளையம் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணினதும் பஸ் ஸ்டாண்ட் ಬಂದಿತ್ತು சார், இல்லிகே கோயம்புத்தூர் பஸ் பருத்தேன்னு டிரைவர் சொல்றது எங்கேயோ யாரோ தூரத்தில் சொல்ற மாதிரி கேட்க டாக்ஸியை கட் பண்ணிட்டு கீழே இறங்கினேன். அங்கே ஒரு ஆம்னி பஸ் ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சு கோயம்புத்தூருக்கு அடுத்த பஸ் எப்போ கிளம்பும்னு கேட்க 8:30க்கு பருத்தேன்னு பதில் கிடைச்சது. மொபைலில் டைம் 8 ஆகிறதுக்கு இன்னும் 8 நிமிஷம் காட்டுச்சு. அண்ணா, அந்த பஸ் கோயம்புத்தூருக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்? நிமிந்து என் ஃபேஸை பார்த்த அந்த மனுஷன் மதியானா 2:30க்கு ரீச் ஆகுத்தேன்னு சொன்னார். ஓகே அண்ணா, ஒரு டிக்கெட் கோயம்புத்தூருக்கு கொடுங்கன்னு கேட்க ஹா நால்கைவத்து கொடின்னு பதில் வந்துச்சு. பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் நோட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து டிக்கெட்டையும் 50 ரூபாய் சேஞ்சையும் வாங்கிட்டு வெளியே வந்து பக்கத்தில் இருக்க பேக்கரிக்கு போனேன். எனக்கு எதுவும் சாப்பிட பிடிக்காதனால வெறும் டீயும் 2 சால்ட் பிஸ்கட்டும் மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிக்க டைம் 8:20 ஆயிடுச்சு. மறுபடியும் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போது அங்கே இருந்த பையன் ஒருத்தன், சார் நீவு கோயம்புத்தூர் ಹೋಗಿತ್ತೀರಾ, பஸ் பந்து பன்னி அப்படின்னு சொல்ல அந்த பையனை ஃபாலோ பண்ணி போய் பஸ்ல ஏறி என்னோட சீட்டில் உக்காந்தாங்க. அது ஒரு விண்டோ சீட். என்னோட வாழ்க்கையில எனக்கும் பஸ் விண்டோ சீட்டுக்கும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்குன்னே சொல்லலாங்க. பொதுவாக எனக்கு ட்ரெயின் ட்ராவலை விடவும் பஸ் ட்ராவல் தான் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே என்னோட அஃபிஷியல் ட்ரிப் எல்லாத்தையும் மேக்சிமம் பஸ் ட்ராவலில் தான் பண்ணியிருக்கேங்க. Coimbatore to Bangalore, Coimbatore to Chennai, Bangalore to Pune, Pune to ராஜ்கோட்னு இப்படி நான் போன மிக நீண்ட பயணங்கள் எல்லாம் பஸ்ஸில் தான். அண்ட் அப்படிப்பட்ட பயணங்களில் என்னோட நெருக்கமான கம்பேனியன் விண்டோ சீட் தாங்க. விண்டோ சீட்டில் உக்காந்து அந்த ஸ்க்ரீனை விலக்கி விட்டுட்டு கண்ணாடி வழியாக நகர்ந்துக்கிட்டே இருக்க இந்த உலகத்தை பார்க்க எனக்கு அவ்வளவு பிடிக்கும். நகர்ற ஒவ்வொரு மரங்களையும் மேகங்களையும் கட்டிடங்களையும் பார்க்கும்போது நம்ம மனசும் வினாடிக்கு வினாடி வெவ்வேறு நினைவுகளுக்குள்ள நம்மளை மூழ்கடிச்சு என்னமோ பண்ணுங்க. இன்னைக்கும் அப்படிப்பட்ட நினைவுகளுக்குள்ள நான் மூழ்க போகிறது உறுதி. ஆனால் அந்த எல்லா நினைவுகளும் விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து நான் ஹீரோவை பார்த்த என்னோட தாத்தா ஹலோ தாத்தாவை பற்றினதாக தான் இருக்க போகுது. ஹலோ தாத்தா, முதல்ல நாங்கள் ஏன் அவரை அப்படி கூப்பிட ஆரம்பித்தோம்னு சொல்கிறேன். சின்ன வயசில் எங்கள் குடும்பம் எல்லாரும் கோயம்புத்தூரில் இருந்தப்போ எங்கள் தாத்தாவும் பாட்டியும் மட்டும் மைசூரில் இருக்க ஒரு கிராமத்தில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்பையெல்லாம் அவங்க கிட்ட அடிக்கடி ஃபோனில் மட்டுமே பேசிகிட்டு இருந்ததுனால நான் உட்பட அவரோட மற்ற பேரன் பேத்திகள் எல்லார்கிட்டையும் ஹலோ தாத்தா சொல்லு, ஹலோ தாத்தா சொல்லுன்னு சொல்லி கொடுக்க அதுவே நாங்கள் அவருக்கு வச்ச செல்ல பெயராக மாறிடுச்சு. நான் சின்ன வயசுல இருந்தே என் அம்மா கிட்டையும் பெரியம்மா கிட்டையும் மாமா கிட்டையும் என் தாத்தாவை பற்றி கேட்ட, எப்படிம்மா தாத்தா கோயம்புத்தூர்லேருந்து மைசூருக்கு போனாரு, எப்படி பெரியம்மா தாத்தா அவ்வளோ பெரிய தோட்டத்தை உருவாக்குனாரு, எப்படி மாமா தாத்தா அந்த காலத்திலேயே அவ்வளவு அழகான ஒரு வீட்டை கட்டுனாருங்கிற இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு அவங்க சொன்ன பதில்கள் தாங்க பி கிருஷ்ணன்கிற அந்த மனுஷன் மேலே எனக்கு அளவு கடந்த ஆச்சரியங்கள் வர காரணமாச்சு. கையில 10 காசு இல்லாம தான் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மைசூருக்கு புலம்பெயர்ந்து போய் அங்க கிடைச்ச விவசாய வேலையை செஞ்சு தன்னோட உழைப்பால படிப்படியா உயர்ந்து அங்க ஒரு குட்டி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருந்தாருங்க அந்த மனுஷன்.
எனக்கு இந்த உலகத்திலேயே பிடிச்ச இடம் எதுன்னு கேட்டா யோசிக்காம நான் சொல்ற பதில் அது எங்க தாத்தாவோட மைசூர் தோட்டம் தாங்க. தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்ல ரெண்டு பக்கமும் வளர்ந்து நிற்கிற பெரிய பெரிய யூக்கலிப்டஸ் தைல மரங்கள், அவ்வளவு நேர்த்தியாகவும் வரிசையாகவும் நடப்பட்டிருக்க அத்தனை தென்னை மரங்கள், பச்சை போர்வைய மண்ணு தன் மேல போத்திட்டு படுத்துட்டு இருக்க மாதிரி தெரியிற வயல்வெளி, நான் விரும்பி சாப்பிட்ற கதிலிங்கிற வாழைப்பழத்தை கொடுக்கிற வாழை மரங்கள், காயா இருக்கும்போதே இனிக்கிற மாங்காய் தர்ற மாமரம், கரும்பு காடு அண்ட் அந்த கரும்பை புழிஞ்சு அதுல இருந்து அச்சு வெல்லம் தயாரிக்கிற கரும்பு ஆலை, தான் முதல் முதல்ல வாங்கி தன்னோட வளர்ச்சிக்காக உழைச்சு மறைந்த மாட்டோட நினைவா என் தாத்தா கட்டியிருந்த சின்ன கோவில், நான் நீச்சல் கத்துக்கிட்ட கிணறுன்னு அந்த தோட்டத்தில் இருக்க ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு 1000 மெமரிஸ் இருக்குங்க. இது அத்தனையும் எனக்கு கிடைக்க காரணமாக இருந்த மனுஷன் எப்படி என்னோட ஃபேவரட் பர்சனாக இல்லாமல் இருக்க முடியும்? சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது எப்படா ஆனுவல் வெக்கேஷன் வரும், எப்படா மைசூர் தோட்டம் போய் ஹலோ தாத்தாவை பார்க்கலாம்னு அவ்வளவு ஆசையாக இருக்குங்க. வெக்கேஷனில் என்ன மாதிரியே என் தாத்தாவோட மற்ற பேரன் பேத்திகளும் மைசூருக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே விளையாடி சந்தோஷமாக இருக்கும்போது எனக்கு மட்டும் என் தாத்தா என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாருங்கிறத பார்க்கறதுல தான் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. அவர் கூட காலையிலேயே நேரத்தில் எந்திரிச்சு தோட்டத்துக்குள்ளே மார்னிங் வாக் போகிறதுனா எனக்கு அவ்வளோ இஷ்டம். யூஸ்வலாக நாங்கள் வெக்கேஷன் போகும்போது பேரம்பேத்திங்க எல்லார் பேர்லேயும் ஒரு ஆட்டுக்கிடாவை நேர்ந்து விட்டு அதை எங்கள் வெக்கேஷன் முடியறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெட்டுறது எங்கள் தாத்தாவோட வழக்கம். அப்படி நேர்ந்து விட்டுருக்க கெடாவை எங்களோட டெய்லி மார்னிங் வாக்குக்கு கூட்டிகிட்டு போவோம். அப்போ நான் எங்கள் தாத்தா கிட்ட கேட்குற கேள்விகள் எல்லாத்தையும் அவ்வளவு ஆச்சரியமும் அன்பும் கலந்து கேட்டு எல்லா கேள்விக்கும் பொறுமையாக பதிலும் சொல்லுவார். ஏ ஆடு, அந்த தலையை சாப்பிடாத, அது விஷக்கோட்டு தலைன்னு நான் ஆட்டை பார்த்து கத்த, அது ஒன்று ரெண்டை முழுங்கிட்டு விட்டுடும், அதுக்கு ஒன்றும் ஆகாதுப்பான்னு தாத்தா சொல்லுவாரு. ஏன் தாத்தா, இந்த ஆடு எல்லா தலையும் சாப்பிடுமா என்ன? ஆமாப்பா, எல்லா தலையையும் சாப்பிடும். ஆனா ஒரே ஒரு தலையை சாப்பிடாது. அந்த தலை பேர் என்ன சொல்லு பார்க்கலாம்? தெரியலையே தாத்தா. அதுக்கு பேரு தான் ஆடு தொட தலைன்னு சொல்லி சிரிப்பாரு. தொட்டாஞ்சினிங்க செடியை பார்த்து ஆச்சரியப்படுற என்கிட்ட எப்படி இந்த செடி தொட்டா சினுங்குதோ அதே மாதிரி டான்ஸ் ஆடுற செடி ஒன்று இருக்குதுன்னு சொல்ற தாத்தாவை நான் ஆச்சரியமா பார்ப்பேன். அந்த மார்னிங் வாக்கில் தோட்டத்துக்குள்ள விழுந்து கிடக்கிற தென்னை மட்டைகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல போடுறது, தேங்காய் இளநீ ஏதாவது விழுந்திருந்தா அதை சேர்த்து எடுத்து வீட்டுக்கு கொண்டு வர்றது, ஆட்டுக்கு மேவு போடுறதுன்னு பல ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். தாத்தா கூட சேர்ந்து கடைவீதிக்கு போகும்போதும் சந்தைக்கு போகும்போதும் வழியில பார்க்குற அத்தனை பேரும் தாத்தாக்கு வணக்கம் வைக்கிறதும் நின்று ஒரு 2 நிமிஷம் அவர்கிட்ட மரியாதையா பேசிட்டு போறதையும் பார்க்கும்போது அந்த மனுஷன் அவ்வளவு கெத்தா தெரிவாருங்க. உங்களுக்கு இந்த ஊர்ல இருக்க எல்லாத்தையுமே தெரியுமா தாத்தான்னு நான் கேட்க, பின்ன இந்த ஊர்ல உன் தாத்தா 40 வருஷமா இருக்கேன்பா, ஊர்க்காரங்க அத்தனை பேரையும் தெரியும்னு பெருமையா சொல்லுவாரு. என்னோட பர்த்டே வெக்கேஷன் முடிஞ்சு ஸ்கூல் தொடங்குற ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல வர்றதுனால சின்ன வயசுல நான் போடுற பெரும்பாலான பர்த்டே ட்ரெஸ் எங்க தாத்தா வாங்கி கொடுத்ததா தாங்க இருக்கும். அப்படி ஒரு தடவை அவர்கிட்ட, தாத்தா எனக்கு சக்திமான் ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டு அவரை கடைவீதிக்குள்ள அலக்கழிச்ச நாட்கள் எல்லாம் என் மனசுல ஆணி வச்சு அடிச்ச மாதிரி இருக்குங்க. கரும்பு ஆலையில அச்சு வெல்லம் செய்யறதுக்காக ரொம்ப பெரிய கடாயில கரும்பு ஜூஸை ஊத்தி காய்ச்சினா அது கொஞ்ச நேரம் கழிச்சு வெள்ளப்பாகா மாற ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ்ல ஒரு கன்சிஸ்டன்சில அந்த பாகை ஒரு குச்சியை வச்சு உருட்டி எடுத்தா அது அப்படியே ஆசை சாக்லேட் மாதிரியே இருக்கும் நண்பா. அந்த சாக்லேட்டை எங்க தாத்தா கிட்ட எடுத்து தர சொல்லி போய் நின்ன பல நாட்களை யோசிக்கும்போது யோசனையோட சேர்ந்து வாயில அந்த சாக்லேட்டோட ஃப்ளேவரும் தெரியற மாதிரி இருக்கும். இப்படி என் தாத்தா பத்தின பல நினைவுகளை அந்த விண்டோ சீட் கூட ஷேர் பண்ணிக்கிட்டே வரும்போது பஸ்ஸோட ஃப்ரண்ட்ல இருக்க டோரை ஓப்பன் பண்ணின பஸ்ல வேலை செய்யற பையன், அவினாசி அவினாசில இறங்குறது யாருங்கன்னு சத்தம் கொடுத்தான். ஓ, அவினாசி வந்துடுச்சா, அப்ப இன்னும் ஒரு 1 hour தான்னு மனசுல நினச்சிக்கிட்டே மொபைலில் வந்திருந்த மெசேஜை கவனிச்சேன். டே சித்ரால இறங்கிக்கோ, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு எங்கள் அண்ணன் மெசேஜ் போட்டிருந்தான். அவனுக்கு ஓகேன்னு ரிப்ளை பண்ணிட்டு மறுபடியும் ஜன்னல் கண்ணாடிக்கு வெளியே இருக்க உலகத்தை வேடிக்கை பார்க்க தொடங்கினேங்க. மைசூர்ல தன் குட்டி சாம்ராஜ்யத்துல ராஜா மாதிரி வாழ்ந்த என் ஹலோ தாத்தா கடந்த ஒரு 10 வருஷமா கோயம்புத்தூர் வந்து வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையை பத்தின யோசனைகள் வந்துச்சு. தீபாவளி, பொங்கல், நியூ இயர்னு ஒரு ஒரு பண்டிகைக்கும் அவர் எல்லா பேரம்பேத்திங்களுக்கும் கொடுக்குற 10 10 ரூபாயை ஒன்னா சேர்த்து கேக் வாங்கி வெட்டுறது, புதுப்பட சீடியை வாடகைக்கு வாங்கிட்டு வந்து போட்டு படம் பார்க்கறது, அவருக்கு மருந்து வாங்கி கொடுக்கறதுக்காக மெடிக்கல் ஷாப் போயிட்டு வர்றது, அவருக்கு பண்ற சின்ன சின்ன உதவிகளுக்காக அவர் கொடுக்குற பாக்கெட் மணின்னு இப்படி பல விஷயங்கள் என்னோட மனக்கண்ணில் படமா ஓடுச்சுங்க. காலம்ங்கிற காலன் காலப்போக்கில் அவரோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்க ஒரு கட்டத்துல அவரால் கைத்தடி இல்லாம நடக்க முடியாம போனது, அவர் விரும்பி சாப்பிட்ற ஆட்டுக்கறியை சாப்பிட முடியாம தவிச்சது, தன்னோட வாழ்க்கையில செய்ய விரும்பி செய்ய முடியாம போன விஷயங்களை சொல்லி புலம்புனதுன்னு அவரோட கடைசி கால நினைவுகளும் கண்ணு முன்னாடி வரும்போது தான் இப்போ அந்த மனுஷன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாருங்கிற நிகழ்காலமே என் ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்னோட மனசு எதை பற்றியும் யோசிக்காம பாரமான மௌனத்தை மட்டுமே ஒரு அரை மணி நேரம் சுமந்துச்சு. மறுபடியும் பஸ்ஸோட முன்னாடி கதவை திறந்து அதே பையன் ஏர்போர்ட் சித்ரான்னு கத்த நான் என் பேக்கை எடுத்துட்டு போய் பஸ்ஸை விட்டு இறங்கினேன். அங்கே ஒரு டீ கடைக்கு வெளியே எங்கள் அண்ணன் பைக்கில் உக்காந்தபடி என்னை பார்த்து கையசைச்சான். நான் போய் பைக்கில் ஏறினதும் பைக் கிளம்புச்சு. அந்த பைக் பயணத்துலேயுமே எனக்குள்ள என் மனசு அமைதியாக ஏதேதோ ஞாபகங்களை அசைப்போட்டபடி வந்துச்சு. கடைசியாக எங்கள் மாமா வீட்டு வாசல் முன்னாடி பைக் வந்து நிற்க வீட்டு வாசல்ல பெரும் கூட்டம் இருந்துச்சுங்க. இறங்கி போய் கூட்டத்தை விலக்கி உள்ளே போனேன். அங்கே என் தாத்தாவோட உடல் ஒரு மரக்கட்டில்ல சடங்குகள் செய்த நிலையில வைக்கப்பட்டிருந்துச்சு. உங்க கடைசி பேரன் வந்துட்டான் பாருங்கன்னு யாரோ அழுதுகிட்டே சொன்ன வார்த்தையை தவிர வேற எந்த சத்தமும் என் காதுகள்ல விழல.
ஏன்னா இன்னமும் என்னோட மனம் எனக்குள்ள ஹலோ தாத்தா பற்றின நினைவுகளை எனக்கு மட்டுமே கேட்குற மாதிரி படமாக ஓட விட்டுட்டு இருந்துச்சுங்க. இப்போ நான் சொன்ன இந்த கதையை கேட்டு என்னடா இவன் பர்சனல் டைரியில் எழுதி வைக்க வேண்டிய கதையை இப்படி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தோணலாங்க. ஆனால் என்னவோ தெரிலங்க, என் அடிமனசில் புதஞ்சிருந்த இந்த ஆழமான நினைவுகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணுனா நிச்சயம் அது உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு தோணுச்சு. 60 வயசு பெரியவங்களுக்கும் 6 வயசு குழந்தைக்கும் இடையில இருக்க இந்த தாத்தா பேரன் பாட்டி பேத்திங்கிற உறவு அவ்வளவு அற்புதமான ஒரு உறவுங்க. எப்பவும் படபட துருதுருன்னு இருக்க குழந்தைங்க கூட தங்களோட தாத்தா பாட்டியோட நிதானமான அணுகுமுறையை கொஞ்சம் ஆறாமற தான் உட்கார்ந்து ரசிப்பாங்கங்க. தொலைதூர ஊர்ல இருக்க தாத்தா பாட்டிய ஸ்கூல் லீவ்ல போய் பார்த்து வளர்ந்த அத்தனை பேருக்கும் நிச்சயமா நான் சொன்ன இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்கள அவங்க தாத்தா பாட்டி கூட வாழ்ந்த நாட்களுக்கே கூட்டிட்டு போயிருக்கும்னு நம்புறேன்.